கால்பந்தாட்டத்தில் கடந்த 60 வருஷமாக இன்னும் உடைக்கப்படாத பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். ஹாஸ்பிட்டலில் நோயாளிகளோட மலம் அள்ளிக்கிட்டு இருந்த ஒருத்தரோட பையன்னு வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பொதுவாக எனக்கு இந்த ஆட்டோபயோகிராஃபி வாசிக்கிறதெல்லாம் பெரிய ஆர்வம் இல்லை. ஏனோ எனக்கு இந்த மனுஷனை பற்றி வாசிக்கணும்னு ஒரு பெரிய ஆர்வம். இப்படி சமீபத்தில் வாசித்த ஒரு புத்தகம் தான் பீலே த ஆட்டோபயோகிராஃபிங்கிற புத்தகம். ஷூ வாங்க கூட வழி இல்லாமல் மிகவும் பின்தங்கிய ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு ஃபுட்பால் மேலே மிகப்பெரிய ஆர்வம் கொண்ட ஒரு இளைஞனாக அவர் வளர்ந்துக்கிட்டு வர்றாரு. 17 வயசில் முட்டி மோதி பல தோல்விகளை சந்தித்து 17 வயசுலேயே பிரேசிலோட உலகக்கோப்பை அணியில் இடம்பெறுறாரு. அந்த உலகக்கோப்பையில் பிரேசில் ஜெயிக்கிறதுக்கே மிக முக்கிய காரணமாக பீலே தான் இருக்கார். 1000க்கும் அதிகமான கோல் அடித்தவர், அதிக முறை ஹேட்ரிக் கோல் அடித்தவர், அதிக முறை உலகக்கோப்பை வென்ற அணியில் இடம்பெற்றவர். இந்த மாதிரி பல சாதனைகளுக்கு இன்றைக்கும் பீலே தான் சொந்தக்காரர். கடந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர், எல்லா விளையாட்டுகளும் சேர்ந்து மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்னு பீலே தான் சொல்லப்படுற. வாழ்க்கையில் நம்மளுக்கு என்னைக்காவது தோணும், நம்ம ஓட ஓட நம்ம முன்னாடி இருக்க வெற்றி இன்னும் அதிகமாக ஓடுது, என்னைக்கு தான் அந்த வெற்றியை நம்ம பிடிக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி காலகட்டங்களெல்லாம் இந்த மாதிரி மனிதர்களை பற்றின வாழ்க்கையை வாசிக்கும் போதும் கேட்கும் போதும் ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி டானிக்கை குடித்த மாதிரி தான் இருக்கும். பீலேயை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க Time Past சேனலுக்கு வாங்க.